Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நார்மலாக எப்போவும் ரவா லட்டு வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தி செய்வோம். இன்றைக்கி வெல்லம் சேர்த்து எப்படி ரவா லட்டு செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதும், பால் தேவையில்லை. ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரவா லட்டு செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டுட்டு லேசாக வந்து வறுத்துக்கலாம். லேசாக வறுப்படும் போதே இது கூட ஒரு 10 காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸு வேணாலும் விருப்பப்பட்ட நட்ஸை பொடியாக கட் பண்ணி நெய்யில் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ திராட்சையும் முந்திரி பருப்பும் நல்லா செவந்து வந்ததும் இது தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய்யிலேயே 2 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். எந்த ரவை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் உப்புமா ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். ரவை வறுபட்டு நல்லா வாசனை வரணும். லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அதை அப்படியே வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே வாணலியில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு இதை நல்லா ஒரு 3 நிமிஷம் கைவிடாமல் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் அந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த ரவை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே வறுத்த தேங்காயும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரொம்ப அரைக்க வேண்டாம், லைட்டாக பல்ஸில் எல்லாம் கலந்து வர மாதிரி மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்த அதே வாணலியே எடுத்துக்கலாம். இதில் ஒரு 1.25 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். நான் சுத்தமான வெல்லம் தான் எடுத்திருக்கேங்க, அதனால் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஒரு வேளை தூசி மண் இருக்குன்னா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நான் வந்து டைரெக்டாக அப்படியே சேர்க்க போகிறேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காயும் ரவையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கட்டி விழுகாது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து இப்போ லோ ஃப்ளேமில் இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுறலாம். ஏன்னா வெள்ளை பாகில் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சூடாக இருக்கும், நம்ம லட்டு பிடிக்க முடியாது. ஒரு 10 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து லட்டுக்களாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டுறதுக்கு முன்னாடி கையில் லைட்டாக நெய் தடவிக்கோங்க.
ரொம்ப சூடாக இருக்குன்னா கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கூட நீங்கள் லட்டு மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கனால இந்த மாதிரி லைட்டாக கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும் ஒரு லட்டு. ஆனால் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இது இறுக்கமாக கரெக்டான ஷேப்புக்கு வந்துடும். அப்படியே ஒரே அளவில் நீங்கள் மாவு எடுத்து லட்டுக்கெல்லாம் உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா லட்டும் ஒரே அளவில் இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் லைட்டாக இப்போ கொல கொலன்னு இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் நீங்கள் நல்லா உருட்டினீங்கன்னா ஒரே மாதிரி நல்லா உருண்டையாக அழகாக உங்களுக்கு வந்துடும். இதில் நம்ம பால் எதுவுமே சேர்க்கலை. இது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும் லட்டு. நீங்கள் பால் சேர்த்து செய்யும்போது இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். பால் சேர்க்குறீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு திக்கான பால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்து பிசைஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி லட்டுக்கெல்லாம் உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. நீங்கள் பால் சேர்த்து செய்யும்போது ஒரு 1 வீக்லேயே நீங்கள் வந்து காலி பண்ணிடுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.